ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நலமா இருக்கிறீங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் இன்றைக்கு உன்னோட வந்திருக்கேன் பாருங்க என்னன்னு சொல்லி. இது வந்து நான் ஜெர்மனில் அல்டியில் வாங்கினான். ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி. ஊரில் இளநீர் குடிக்கிறது அது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும், இது எப்படி இருக்குமான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தான். இங்கே பாருங்க, மூன்று ஓட்டை இருக்குது. அதோட வந்து அந்த தண்ணி இளநீரை குடித்ததுக்கப்புறம் இதில் வந்து உடைக்க சொல்லி போட்டிருக்காங்க. இதில் வந்து எல்லாம் போட்டிருக்காங்க, வடிவா எல்லாம் கிளியராக போட்டிருக்காங்க. வந்து ஒன்று ரெண்டு மூன்று நாலுன்னு சொல்லி எல்லாம் கிளியராக போட்டிருக்காங்க எப்படி இதுன்றன்னு சொல்லி. முதல்ல வந்து இந்த ஸ்ட்ரோவால் அந்த மூன்று ஓட்டையில் ஒன்றுக்கு வந்து அதுக்குள்ள போட சொல்லி போட்டிருக்காங்க. இப்படி இருக்குது. முந்தின மாதிரி பிளாஸ்டிக் ஸ்ட்ரோ வர்ற இல்லை தானே, இப்போ எல்லாம் பேப்பர்லாம் வருது கூடுதலாக வந்து உடல் நலத்துக்காண்டி அப்படி செய்கிறாங்க. ஓகே, போட்டுட்டன் குடிச்சு பார்ப்போம். ரொம்ப நல்லா இருக்குது. இனிப்பு கொஞ்சம் குறைவு, மற்றபடி நல்ல டேஸ்டாக இருக்குது. நான் இப்போ இதை நான் குடிச்சு முடிச்சுட்டு அப்புறமா இந்த தேங்காயை உடைச்சு காட்டுறேன் எப்படின்னு சொல்லி. என்னட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்குது. இது வந்து நான் இந்தியாவிலேருந்து வரும்போது வாங்கிட்டு வந்து நான் வந்து இதை உடைக்கிறதுக்கும் மற்ற வந்து உள்ளால வந்து அந்த சதையை வந்து எடுத்து எடுக்கிறதுக்கான கிண்டி எடுக்கிறதுக்கும் மற்ற வந்து இதுவும் இந்தியாவில தான் நான் வாங்கினேன். இது வந்து தேங்காய் திருவுறது. நாங்கள் வந்து கொஞ்சமாக ஏதாவது பொரியலுக்கு இல்லாட்டிக்கு வரைக்கு போடுறேன்னு சொன்னால் அப்படியே பாதி பாதி மூடி தேங்காயில இருந்து இப்படி விராண்டி இப்படியே போ உடனே அந்த இதுக்குள்ள போட்டு வறுக்கிற மாதிரி இப்படி செய்துன்னு இருக்காங்க வந்து. யா நான் இப்போ வந்து இதை குடிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உடைச்சு காட்டணும் அக்கா. இப்போ நான் ஜூஸ் எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு உடைச்சிட்டு வந்துட்டேன். தண்டடங், சூப்பராக இருக்குன்னா. இதை வந்து இதால் கிளப்பி எடுப்போம். எடுத்துட்டு இப்படி ரொம்ப நல்லா இருக்குது. புழுக்கொடியெல்லாம் இருந்தால் சூப்பராக இருக்கும். அதோட சேர்த்து சாப்பிடக்க ரொம்ப டேஸ்டாக இருக்கும். அதோட வந்து உங்களுக்கு சொன்ன தேங்காய் திருவல் திருவலை நாங்கள் எல்லாம் பெருசாக வச்சு தான் நாங்கள் திரும்ப மேசையில பூட்டி வச்சுட்டு காலில் வச்சுட்டு இது வந்து நாங்கள் உடனே செய்யணும்னு சொல்லி சொன்னால் வந்து வரையில ஏதாவதுக்கு உடனே அடுப்பில் வச்சுட்டு இப்படி இப்படி வெள்ளை பக்கத்தாலே ரெண்டலாம் சீக்கிரமாக முடிஞ்சிடும். பாருங்க பூவா சீக்கிரமாக செய்திடலாம். உடனே வந்து உடைச்சிட்டு அவசரத்துக்கு நாங்கள் வந்து இதெல்லாம் செய்யலாம். நேரம் இருந்தால் நாங்கள் இதாலேயும் திருவி எடுக்கலாம், திருவிடையும் தேவையில்லை. யா உங்களுக்கு உங்களுக்கு உங்களோட வீட்டுக்கிட்ட அல்டி இருந்தால் இல்லாட்டி லிட்லேன்ஸில் வாரது இப்படியான தேங்காய் இளநீர்களை நீங்களும் வாங்கி பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.